Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு breakfast recipe, ரொம்பவே புதுசாக இருக்கும். இட்லி தோசை தவிர நல்ல ஹெல்த்தியாக புதுசாக ஏதாவது செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் அளவு தட்டாம்பயிறு, கால் கப் அளவுக்கு கருப்பு சுண்டல், கால் கப் பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப்பில் பாதி அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கணும். டைம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நல்லா தண்ணியெலாம் வடிகட்டுறதுக்காக ஒரு ஜல்லடையில் போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. தண்ணியோடு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு சிகப்பவல் இல்லை வெள்ளை அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சிகப்பவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு நல்லா கொஞ்சம் தண்ணி வடிஞ்சு ட்ரை ஆகிருக்கும். இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம அரைச்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். பல்சு மூணுலேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிருக்கணும். ரொம்ப மையாக பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அரைச்ச அந்த மிக்ஸை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பவுலில் நம்ம ஊற வச்சிருக்கிறத சிகப்பவுலை சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்ச அந்த பயிறு மாவையும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பேனில் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடானதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடிசை கட் பண்ணது, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் பொடிசை கட் பண்ணது, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி லேசாக வந்து இது எல்லாமே வறுப்பட்டதும் இது கூட வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்த இந்த மிக்ஸை வந்துட்டு நம்ம ஏற்கனவே பவுலில் எடுத்து வச்சுருக்கிற அந்த பயிரை அரைச்ச மாவோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்து இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம ஊற வச்ச அவலோட சேர்த்து இந்த மாவு எல்லாமே நல்லா அந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவல் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சிகப்பு அவல் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக வெள்ளை அவல் கூட சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கை வச்சு பிசைஞ்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு பிரித்து எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் சும்மா இந்த மாதிரி நார்மலாக சிலிண்டர் ஷேப்பில் செஞ்சுருக்கேன். நீங்கள் ரவுண்டாக பால் மாதிரி செய்யணும் கூட செய்யலாம், உங்களோட விருப்பம் தான். எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இட்லி தட்டில் இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரம் இல்லைன்னா நீங்கள் மொத்தமாக ஒரே ஒரே பேட்சாக ஒரு ஸ்டீமரில் கூட வச்சு வேக வச்சுக்கலாம். எதில் வேக வச்சாலுமே சரி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து இதை எடுத்துடலாம். சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச சட்னியோடு சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஹெல்த்தியாக நல்ல ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். நீங்கள் வாரத்தில் நாலு நாள் கூட தாராளமாக இதை டிஃபனாக செய்யலாம், ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.